போலீசார் துப்பாக்கியுடன் இரவு ரோந்து செல்ல வேண்டும். சீனியர் எஸ்பி கலைவாணன் உத்தரவு. புதுவையில் பொது பாதுகாப்பை மேம்படுத்தவும் குற்ற செயல்களை கட்டுப்படுத்தவும் குற்றத்தடுப்பு குழுவுடன் இணைந்து புதுவை முழுவதும் இரவு ரோந்து பணி மேற்கொள்ள வேண்டும். இரவு ரோந்து பணியில் ஈடுபடும் எஸ்பிக்கள், இன்ஸ்பெக்டர்கள், காவலர்கள் இரவு பதினோரு மணி முதல் மறுநாள் அதிகாலை நான்கு மணி வரை ரோந்து பணி மேற்கொள்ள வேண்டும். பாதிப்பு ஏற்படும் என கருதப்படும் பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும். கவர்னர் மாளிகை, சட்டமன்றம், பிரெஞ்சு தூதரகம், தலைமை செயலகம் உட்பட முக்கிய இடங்களில் நிலையான துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும். புதிய பேருந்து நிலையத்தில் சந்தேகப்படும் நபர்களை கண்காணித்து விசாரிக்க வேண்டும். காவல் நிலையத்தில் சிசிடிவி செயல்பட வேண்டும். முறையான பதிவுகள் இல்லாமல் எந்த நபரையும் காவலில் வைக்கக்கூடாது. காவலில் வைப்போர் பதிவுகளை பராமரிக்க வேண்டும். போதைப்பொருள், பாலியல், மணல் கடத்தலை தடுக்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். எல்லைகளில் வாகன சோதனை நடத்த வேண்டும். அதிகாரிகள் சீருடை அணிந்து கைத்துப்பாக்கி வைத்திருக்க வேண்டும். இரவு பணி குறித்து மறுநாள் மதியம் பன்னிரண்டு மணிக்குள் தவறாமல் டிஐஜி சட்ட ஒழுங்கு சீனியர் எஸ்பி அலுவலகத்தில் விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சீனியர் எஸ்பி கலைவாணன் உத்தரவிட்டுள்ளார்.